அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்கே வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம். எதுக்குன்னு கேட்குறீங்களா? ரமணி மகேந்திரா அவங்க வந்து அந்த இது பேர் என்னமா அட்வென்ச்சரு சீப்பில் போகிறங்க. அதனால தான் பூராமே எல்லாம் எல்லாம் சுற்றி புற்றி பார்த்தீங்கன்னா பூரா சீப்பாக தான் இருக்குது. எல்லாமே மகேந்திரா சீப்பு. அதில் வந்து இதுக்கு பேர் என்னென்னா great great escape adventure, Mahindra adventure அப்படின்னு சொல்லிங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டிக்குது. இப்போ தான் ஸ்டிக்கர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து பார்த்தா எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்ன எழுதி இருக்குதுங்க? Great escape twenty twenty four Mahindra adventure powered by Indian Oil. எல்லா வண்டியிலும் ஒட்டிக்குது பார்த்தீங்களா? அங்கே வேறு பூரா மகேந்திரா வண்டி தான் அத்தனையும். சாஃப்ட் டாப்பு, ஹார்ட் டாப்பு எல்லா வண்டியும் ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்புக்காக வந்து இன்வைட் பண்ணிக்கிறாங்க. அதுக்காக நானுங்க வீட்டில் ரித்திக் பாருங்க ரித்திக் பாருங்க எல்லாம் எல்லா ஃபேமிலியாக வந்திருக்கோம். நிறைய ஃபேமிலி வந்திருக்காங்க. நிறைய குட்டி பசங்கள்லாம் வந்திருக்கிறாங்க. பூரா கிட்டத்தட்ட நாற்பது வண்டிக்கு மேலே வந்திருக்குதுங்க. சுற்றி மகேந்திரா வண்டி தான் பூராமே அத்தனையுமே. இதுவாக இன்னும் அந்த சந்திலையெல்லாம் நிற்கிதுங்க. இருங்க அப்படியே காமிச்சிட்டு வந்துடுறேங்க. உங்களை காமிச்சிட்டு வந்துட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இங்கேயே சாப்பாடுங்க. என்னது இந்த ஹோட்டல் பேர் வந்து மேட்டுப்பாளையம் ரோட்லிங்க, ஆசா சிக்ஸு ஆறாம் நம்பர் அப்படின்னு போட்டிருக்குதுங்க. இந்த சாய்பாபா கோயிலுக்கு ஏற்ற மாதிரி. இங்கே பாரு பா, எல்லாம் மான்ஸ்டர் கின்ஸ்டர் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க ஒயிட்டு, அடாடாடாடாடா கலரு கலருக்கு வண்டிங்க. இங்கே பாரு, இது ஃபுல்லாங்க எத்தான வண்டி நிற்கிதுன்னு பாருங்க. கிரேங்க, பிளாக்கு, ஒயிட்டு, சிகப்பு எல்லா கலர்லையும் வண்டி நிற்கிது. இந்த பக்கம் பூரா இந்த பக்கம் பூரா எல்லாம் வண்டி தான். அந்த கடைசி வரைக்கும் வண்டி தானுங்க. தான வண்டி நிற்கிதுங்க. இங்கே பார்த்தீங்களா என்ன வண்டி நிற்கிதுன்னு? ஹோட்டலில் போர்ஸ் நிற்கிதுங்கோ. போர்ஸு என்னது கராரா நாலு அப்படிங்கிற வண்டி நிற்கிது. போர்ஸ் கராரா டியூவல் கலரில் வண்டி. ஐயோ டூ டோர் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க வண்டி. அடாடாடாடாடா, கண்ணு தான் கொஞ்சம் தவக்கலையாட்டு இருக்குது. எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம வண்டிக்கு நீ ஸ்டிக்கர் ஒட்டணுங்க. வண்டி வந்து அங்கே நிற்கிது. இப்போ வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டுங்க வந்து சாப்பிட கூப்பிட்ருக்காங்க. மெயினாக வந்த விஷயத்தை பார்க்கலாங்க, சாப்பிட்ற விஷயத்தை. ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு மேடம் ஆரம்பிக்கிறாங்க. சரி சரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு உங்களுக்கு சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேனுங்க. ஓகேங்க. வடை இது இது எல்லாம் வந்துருச்சு. சிறப்பாக சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லட்டுங்களா? அப்படி வாயில் எடுத்து அங்கே தான் கொடுக்குறாங்க எல்லா பக்கம். எங்களுக்கு பாருங்க, அஸ்வின் அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறார். எங்களுக்கு வந்து உண்மையாலுமே தெரியல ஸ்டிக்கர் ஒட்டுறது கூட. ஏன் தம்பி எவ்வளோ படிச்சிருக்கிற ஸ்டிக்கர் ஒட்டணுமல்ல?
ஸ்டிக்கர் கடை வச்சுட்டு ஸ்டிக்கர் ஓட்ட தெரியலடா, என்ன சொல்றது இல்லையா?
ஆ இல்லை இல்லை, அதை அதில் ஒட்டுறது வந்து நம்ம தம்பி தான் ஒட்டுவானுங்க.
நாங்க என்னமோ இதுக்கு படிச்சுட்டு வந்த மாதிரி.
எவ்வளோ எவ்வளோ சூப்பராக நீட்டாக ஒட்டுறாரு அவரு. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டிக்கர் ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஒன்று ஒன்று அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. ஃப்ரண்ட்டு முடிஞ்சுதுங்க, இங்கே முடிஞ்சுது. ஐயோ, மிக முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், அவர் நம்ம டிஎம்எஃப், அதையெல்லாம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அவங்க அவங்க வீட்டில் ஒய்ஃபு இந்த வண்டிக்கெல்லாம் இங்கே ஒட்டிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நம்ம டிஎம்எஃப்.
இங்க பாரு, அதையும் சொதப்புறீங்க.
இதுமா தெரியாம
N C S Tamil B G M.
கிளம்பியாச்சுங்க. எல்லா வண்டியும் கிட்டத்தட்ட எத்தனை நாற்பது வண்டி, ஒரு இருபத்தி முப்பது வண்டிக்கு மேலே போயிருச்சுங்க.
எல்லாம்.
நாங்கள் பின்னாடி கடைசியாக போயிட்டு இருக்கிறோம். எங்கே கிளம்பி போயிட்டு இருக்கிறோம் இன்னும் சொல்லவே இல்லைன்னு கேட்குறீங்களா? ஆனை கட்டி போகிறோங்க சாமியோ, ஆனை கட்டிங்க, ஆனை கட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து போயிட்டு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியல. எல்லாரும் போகிறாங்க, நாங்களும் போகிறதுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறோம். அப்படி இந்த வண்டிக்கு போகிறதுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம்.
ம், ஆமா
எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது, ஒன்றோ ரெண்டோ வந்துட்டு இருக்குது லைனாக. இதுதான் அதியா இந்த மாதிரி ரோட்டுக்கெல்லாம் தான் தாருக்கிறது. எப்படிங்க சும்மா குண்டு குழி எலியெல்லாம் நிறைவே கிரவேட் போகுது பாருங்க. அது பாட்டுக்கு அந்த வண்டிக்கான கருப்பு வண்டி அது பறக்குது. கருப்பு வண்டி வந்து ஒரு சந்துக்குள்ள வந்து போயிட்டு இருக்கிறேங்க. எப்படி ரோட்டை பார்த்துங்க எப்படி இருக்குது மட்டும் பாரு. அம்மா போன பத்திரமா பிடிச்சிக்கோ, கீழே விட்டுறாத. போன கீழே நீ விழுந்தாலும் பரவாயில்ல சித்த. ஆ ஆ போன உடஞ்சு போயிருமில்ல.
ஆமா, போன் உடஞ்சிட்டு உடஞ்ச
ஆ ஸ்டிக்கரில் ஒட்டினதுக்கப்புறம் வண்டியே வேற மாதிரி இருக்குதுங்க. ஆ வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
வண்டி எட்டவே நம்ம வண்டி எட்டல.
வண்டியை என்னமோ ரேஸுக்கு போகிற வண்டியாட்டம். அட்வென்ச்சர் ட்ரிப் கிளம்பிட்டாங்க. Adventure trip இங்கே வேறு எப்படி வந்தார் பார்த்தீங்களா? சந்துக்குள்ள இருந்து நே பார்க்கவே இல்லையாட்டு இருக்குது நம்ம வண்டியை.
பார்க்கவே இல்லை
நேரம் வர்றாரு நடு ரோட்டுக்கு. ரோடு பாவ வயசானவர். நாங்கள் ஒரு சந்துக்குள்ளே போந்துங்க, நேராக அந்த ஆனைகட்டி ரோட்டுக்கு போகலான்னு சொல்லி போயிட்டுருக்குறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் தூரம் நான் போயிட்டு அப்புறமேல் கண்டினியூ பண்ணணுங்க. ஓகேங்களா? ரைட் ரைட்டுங்க.
சார்.
ஏன் இயற்கையை ரசிச்சுட்டு போயிட்டு இருந்தோமா? ஏன்னா முதல் முறையே நானே இப்போ தான் போகிறேனுங்க ஆனைகட்டிக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி போனதே இல்லை. நீமா?
நானும் போனது இல்லைங்க.
நீயும் போனதில்லை, தான் ஃபஸ்ட் டைம்.
நான் பல்லடத்து பல்லடத்தோட்டு தாண்டது இல்லை.
அழகா அம்மா லடாக் போயிருக்கிறம்மா நீ. இப்படி சொல்கிற பல்லடத்தோடு தாண்டினது இல்லைன்னு. லடாக் போயிருக்கிறாங்க மேடம். அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டுங்க. வழி நெடுக காட்டு மல்லி யாரு அத ப காட்டு மல்லிங்கிற நீ காட்டு பள்ளிங்கிற அறிவு.
காட்டு பண்ணியா?
எவ்வளோ அழகா நல்ல பாட்டு ஒன்று பாடிட்டு இருக்கிறேன் நான். அப்படியே ஒரு காட்டுக்குள்ள ட்ராவல். ஆனைகட்டி ஆனைகட்டியும் அப்படியே கேரளா போயிடலாங்க ரோடு.
ஆனைகட்டியா அணக்கட்டியா?
ஆமாம், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆக்சுவலாக ஆனைகட்டி அப்படின்னாலே எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது ஐயப்பனும் கோஷியும் படம் தான். ஆனைகட்டி தான் எடுத்திருப்பாங்க அந்த படம். ஏதோ செக் போஸ்ட் இருக்குது. தமிழ்நாடு வனத்துறை, கோவை கோட்டம் பெரியநாயக்கமலை வனச்சரகம், Anaikatti, S R jungle resort, Anaikatti, Coimbatore.
எங்க தண்ணி போக மாட்டேங்குது.
ஆக்சுவலாக அங்கே தான் போகிறேங்க. ஆ தண்ணி போகுமா? தண்ணி கம்மியாக போகுது. எல்லாம் வெயிலுக்கு கொஞ்சம் இதாகி போச்சாட்டு இருக்குதுங்க. ட்ரை ஆயிடுச்சு.
வெயில் ட்ரை.
ஆ
ம்
எஸ்ஆர் ஜங்கல் ரெசார்ட் ஆக்சுவலாக அங்கே தான் சொல்லியிருக்கிறாங்க நம்மளுக்கு.
அப்படியா?
மதியான சோறு. ஆ மதியான சோறு அங்கே தான். வண்டி லெஃப்ட்டு போகுது. அந்த தார் அந்த வண்டி பின்னாடி போகிறோம். ஏன்னா அது எங்களுக்கு வழி தெரியாது, அவங்களுக்கு பின்னாடி நாங்கள் போகிறோம். மீதி பாதி ஜீப்பெல்லாம் இன்னும் காணோம். முன்னாடி போயிடுச்சு, பின்னாடி வருதான்னு தெரியல நம்மளுக்கு.
ம் ம்
மொத்தம் நாற்பது ஜீப்புங்க.
ஆப்போசிட்ல முன்னாடி ஒன்று வருது, பின்னாடி ஒன்று வருது.
ஆமாம், நாற்பது ஜீப்பு முன்னாடி ஒன்று போகுது, பின்னாடி ஒன்று வருது. முப்பத்தேழு ஜீப் எங்கே இருக்குன்னு தெரியல. நியூ தார் தான் அதிகமாக வந்திருக்குது.
ம்
தான ஸ்பீடு பிரேக்கர். அப்பா
மூணு சிஆர்டி.
சரி இருங்க, அப்படியே கொஞ்சம் முன்னாடி போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
சூப்பராக இருக்கிற இடம்.
ம்.
அப்படியே ஒரு சின்ன அப்படியே நல்லா குண்டு குழியெல்லாம் ஏறி இறங்கி வருதுங்க.
ஒரு ஃபால்ஸ கிராஸ் பண்ண.
அப்படியே ஒரு தோட்டத்துக்குள்ள போகுது. தோட்டத்துக்குள்ள போகுது எல்லா வண்டி லைனா போயிட்டு இருக்குது. அப்படியே வரிசையா வரிசை கட்டி அழகா போயிட்டு இருக்குது.
ம்.
முன்னாடி போறது ஈரோடு வண்டி, அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் வண்டி டிஎன் அறுபத்தாறு.
ம்.
நிறைய டிஎம்எஃப் வந்திருக்கிறாங்க. நம்ம டிஎம்எஃப் வண்டி வந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தோட்டத்துக்குள்ள போகுது எங்கேயோ.
ம். ம்.
சத்திக்கு அப்படியே ட்ரோன் ஆன் பண்ணா சூப்பரா இருக்கு.
இங்க எடுக்கிட்டாங்க.
ஆனா மரமா இருக்குது எல்லாம். ஒரு ஜீப்பெல்லாம் இருக்குது இங்க. ஓ, அந்த வண்டியா தான் இருக்கு. ஸ்டிக்கர் ஒட்டிக்குது வேறு.
ஒரே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிருக்கு.
மகேந்திரா.
என்னங்க?
ஓ, இங்க வந்துருச்சு எல்லா வண்டியுமே.
ம்.
எல்லா வண்டியும் லைனாக நிக்குது வேற. கடையேங்க அப்பா, எத்தனை வண்டியும் வேற இங்க நிக்குது வேற. பூரா ரைட் சைடு வந்துருச்சு அத்தனை வண்டியும்.
Thank you sir.
Okay okay okay. எங்க அந்த ஹோட்டலையுமே காணோம். அந்த அது என்ன ஹோட்டல் தங்க?
Hotel S R jungle resort.
ஆமா, எஸ்ஆர் ஜங்கல் ரெசார்ட் தான் சொன்னாங்க.
இது இது ஜங்கிள்.
இதான் ஜங்கல், அது எங்களுக்கு தெரியுது ஜங்கிள்னு. ஜங்கிள் ரெசார்ட் எங்க இருக்குன்னு கேக்குறோம்.
அது ரசக்கு.
அதான் ரெசார்ட்டா?
ம்.
இல்லம்மா, அது வேற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு. செம்ம அழகுங்க. இத்தனை தார் ஒரே இடத்துல பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சி. இரு இருங்க, அப்படியே காமிக்கிறேன். ஏமா இப்படி ஜம்முன்னு ஏறிக்கு வந்து காமிச்சிருந்தீங்கன்னா மக்களுக்கு எப்படி தெரியும்? இறங்கி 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 போய் காமிச்சாரு.
சரி, நான் இறங்கி போய் எடுத்துட்டு வரேன்.
போங்க. இங்க வந்து ஒரு இடத்துல நிறுத்திக்கிட்டுங்க. அங்கிருந்து வந்து அப்படியே பிரிச்சு ஒவ்வொரு வண்டியும் அப்படியே மேலே ஏத்துறாங்க. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எல்லா வண்டியும் வந்து இங்கே ஹால்ட் ஆகிருக்குது. ஆனைக்கட்டிக்கு முன்னாடி ஆனைக்கட்டிக்கு முன்னாடி
தலைகீழ.
அப்படியே எல்லா வண்டியும் நீ ஒன்று ஒன்றா மேலே ஏறுதுங்க. இதில் இதில் தான் ஆஃப் ரோடு இங்கிருந்தா ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே போகுது பாருங்க, ஒவ்வொரு வண்டியாக போகுது பாரு. லைனாக போகுது பாருங்க ஒவ்வொரு வண்டியாக.
அப்படியே நான் உங்களுக்கு மேலே போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே மேலே போக போக எல்லாம் ஆகி போச்சுங்க. இப்போ தான் ஆப்ரோடிங் கிளம்பியிருக்காங்க. முதல்ல ஒரு இருபது வண்டி தனியாக விட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தனியாக இப்போ அடுத்த பேட்ச். ஏன்னா இது ஏரியா சின்னதாட்டு இருக்குது.
ம்.
அதனால வந்து முதல்ல ஒரு இருபது விட்டுட்டு ரெண்டாவது விட்டுருக்காங்க. இப்போ என்னென்னா லோவில் போட சொல்லியிருக்கிறாங்க. ஃபோர் எல்லுங்க, ஃபோர் லோவில் போயிட்டு இருக்கிற இப்போ ஃபோர் லோவில் செகண்ட் கியர். இதில் என்ன ஸ்பீடு போகுதோ நீங்கள் அந்த ஸ்பீடு போங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படியே ஆடி ஆடி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்குது. ஏன் நம்மள எப்படி இருக்குது?
இருங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஓ, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோமா? நல்லா இருக்குல்ல மலைகள் பார்க்கறதுக்கு?
ஆ, இது நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. இயற்கை காட்சிகள் அழகா
இந்த இடம் சூப்பர்.
இந்த இடம்.
ம். அந்த வண்டியெல்லாம் ரிட்டர்ன் வர மாட்டேங்குது.
வாழை மரம், வாழை மரத்துக்குள்ள விட்டுருக்கு. இந்த இந்த வழியாக ரிட்டர்ன் வர வண்டி இதெல்லாம் போய் மேலே ஏறி சுற்றி வருதுங்க.
ம்.
அவங்க எல்லா பக்கம் வழி போட்டுட்டு தான் நிற்கிது. ஒரு லைனாக எல்லா வண்டியும் லைனாக நிற்கிது பாருங்க எல்லா வண்டியும்.
ம்.
ஓகே, கொஞ்ச நேரம் ஸ்டாப்பிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வண்டியும் அனுப்புவாங்க. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம காமிக்கலாம்.
உங்களோட தீவிரமான ஃபேனு.
ஓ சூப்பர், தேங்க்யூங்க,
உங்களை உங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி.
சந்தோஷம். ஆ,
அது ஹை கிளைம் வந்து கொஞ்சம் ஃபோர் வீல் டிரைவே மூவ் ஆக மாட்டேங்குது, மூவ் ஆகுது.
மூவ் ஆக மாட்டேங்குதுங்களா?
அப்புறம் ரெண்டாவது எல்லாம் பதட்டத்தில் வந்து ஏசி போட்டு ஏறுறாங்கண்ணா, கிளைம் ஏறுறாங்கண்ணா சொல்லி நிறுத்தி ஃபோர் கிளைம் போட்டு அப்புறம் ஆட்டோமேட்டிக் என்ன ஆகுதுன்னா ஏற ஏற அப்படியே சடனாக செகண்ட் மாறுது.
புதுசாக ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதெல்லாம் தவறு. ஆக்சுவலி லோவில் தான் போட சொல்லியிருக்கீங்க.
செ- எல்லாமே லோ, ஃபோர் லோ தான்.
நாங்கள் லோவில் தான்.
செகண்ட் லோ போட சொன்னால் செகண்ட் லோ ஃபோர் லோ தான் இருக்குங்க அப்படிங்கிறாங்க.
ஆ,
அதனால் ஃபோர் லோ தான் போகுதுங்க. போகலாங்கண்ணா, நீங்கள் போங்க போங்க.
எப்படி இறங்குது? இந்த இந்த எப்படி இறங்குது பாருங்க. அது நிறைய பேர் புதுசாக ஓட்டுறவங்க வந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்குலாம் கொஞ்சம் பதட்டமாக இருக்குது.
ம். ம்.
எப்படி இறங்குது வேறு ஸ்வீப்பாக. இத்தனைக்கு நம்ம லோவில் தான், ஆ லோவில் வச்சுருக்கோம்.
அங்க ஒரு ஆள்.
லோவில் வச்சு விட்டால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கிளச் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்.
ஆ.
ஆக்சுவலாக அவங்க வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டி, நிறைய வண்டி இதில் ஆட்டோமேட்டிக் இருக்குது.
ம்.
கீழே வந்து எப்படி இருக்குதுங்க. இங்கே வாருங்க, மேடு
வெயிட்டுங்க.
இறங்குது கீழே.
அடுத்தது கீழே இறங்குது.
ம்,
அண்ணா, ஒரு நாள் ஓடி ஓடி போச்சாட்டு இருக்குது.
ஆமாங்க. இங்கே வேறு எப்படி இறங்குது. அப்பா சூப்பர் போங்க.
வா, செமையாக தான் இருக்குது. இன்னொரு அந்த வண்டி இறங்குது, அது நியூ தேர்.
ம்.
எல்லாருமே இந்த இடத்துல ஸ்லோப்பில் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, மேலே ஏறின உடனே பிரேக் மேலே காலை வச்சிடுறாங்க. அதனால் டக்குன்னு வண்டி மாட்டிக்குது நடுவில். போயிடுவார் ஆட்டோமேட்டிக் ஒரே ஸ்ட்ரோக்கில் போயிடலாம்.
அவரு வாட்டி
நல்லா பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடம், பயங்கரமாக இருக்குது. ஸ்லோப்பு பூரா போத மணல்.
நல்ல மணல் போயிடுச்சு. ஆமாங்க.
நேரா கீழே வந்துங்க, அலைன் பண்ணிட்டு அப்புறம்
ம். ஏறுங்க ஏறுங்க.
நல்லா ரேஸ் பண்ணிக்க. அங்கே போய் கட்டாது power, நல்லா கட்டாது பவர்.
Stop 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 stop, போதும் போதும் போதும்.
அதனால செகண்ட்ல போட்டு கொஞ்சம் அங்கே மேலே போய் ரேஸ்.
செகண்ட்ல ஃபுல்
செகண்டுங்களா?
செகண்ட் லோ செகண்ட்
பவர்ல போயிடுங்க.
ஃபஸ்ட்டு வேண்டாமா?
ஆ, செகண்ட்ல
ஃபர்ஸ்ட்ல போகாது, பவரே கிடைக்காது. தேர்ட் வேணா கிடைக்கும்.
three thousand R
Second low low.
Second low acceleration நல்லா டூ தௌசண்ட் தாண்டணும்.
three thousand R P M ஆகும்போது ஃபுல் பவர்லேயே போயிடு.
ஆ
அங்கேருந்து ஸ்லோ பண்ண வேண்டாம், ஸ்டீர் பண்ண வேண்டாம். ஓகே,
அருண் நிற்கிற அப்படி இல்லைங்க, அந்த இடத்துல போய் நிறுத்துங்க.
அருண் அருண் பார்த்து
சின்ன flying finish.
குதிச்சோன்னா மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், ஏன்னா தாண்டாது.
Okay, full power, come on.
Ah.
Stop stop stop.
He's a freaking badass, man. Bloody sweet.
கரெக்டாக எடுத்துருக்கு சார்.
போலாம் போலாம்.
கரெக்டு தான்.
அருண் கரெக்டாக வந்துட்டுங்களா?
அண்ணா, அவர் தான் ரோடு போட்டு கொடுத்தாரு, அவருக்கு thanks சொல்லுங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
சூப்பருங்க ரோடு, அருமை, ஃபேண்டாஸ்டிக் ரோடுங்க.
அம்மா அப்பா போன் அடிச்சு குப்பை அடிச்சு.
கீழே விழுந்துருச்சியா போடு.
இங்க பார், போன் எங்க கிடக்குது.
Thank you thank you. கரெக்டாக வந்துருங்க,
இங்க எல்லாரும் thanks சொல்றாங்க. ஒன்னும் முன்னாடி போய் வந்துருக்கலாமே.
அதே மாதிரி வந்துருங்க. பிரேக் மேலே காலை வச்சிடாதீங்க.
நல்லா ரேஸ் பண்ணி வந்துருங்க.
Super.
Thank you.
<laughs>
அந்த ரெண்டு இடம் ஏறி வந்தேங்க. அதுக்குள்ளே இங்கே கேமரா ஆன் ஆகல. நான் உங்களுக்கு அந்த இது ஷார்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிடுறேன். கீழே இறங்குறது இதை கூட தூக்குது.
ம்
அதான் பின்னாடி எப்படி எப்படி தூக்குது ஒரு பேக் பேக்கில் எப்படி வழுக்குதுன்னு வருங்க புல்லுல.
ம் அழுக்குது பில்லுல.
ஆ உண்மையாலுமே நல்ல அட்வென்ச்சர் தான் எனக்கு.
ம்
நம்ம என்னமோன்னு நினைச்சோம். ஆ பாரு தொழுகி போதும் போதும் ஆகிப்போச்சு. அப்பா
ஆனா அந்த ஒரு இடத்துல நிறைய வண்டி மாட்டிடுச்சாமா.
ஆ
நம்மளது ஒரே அட்டாப்டர் வந்து நம்ம.
அதுதான். ஆமாம் ஆமாம். அதே ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல எல்லாரும் மேலே ஏறணும் கொஞ்சம் பதட்டம் இருக்கும். மேலே ஏறின உடனே பிரேக்கில் காலை வச்சிருவாங்க.
ம் ஃபர்ஸ்ட் அணைமா இல்ல
எப்பவுமே ஆஃப் ரோடு ஓட்டுறங்கிறது கொஞ்சம் பதட்டம் இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். ஃபர்ஸ்ட் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் மனதைரியம் இருந்தால் போதும், வேற ஒன்றும் வேண்டியது இல்லைங்க.
ட்ரோன் விடலாங்க.
நம்ம என்னமோ ஆஃப் ரோடு புளியாட்டம். நம்மளே நானே கொஞ்சம் கொஞ்சமாக தான்
கொட்டை எடுக்க.
அப்படி இறக்கி விட்டுருங்க, இறக்கி விட்டுருங்க.
ஓரளவுக்கு தான் நானே ஓட்டுவனுங்க. நம்ம பெரிய off road king, off road புளியெல்லாம் இல்லை.
ம்
வேறு முன்னாடி ஷார்ட் காமிக்கணும் இல்லைங்க. பூரா ஆக்சுவலி இந்த வழி பண்ணியிருக்காங்க இவங்க இந்த ஆஃப் ரோடுக்காக வழி சுற்றி சுற்றி வளைச்சு வந்து பண்ணியிருக்கிறாங்க.
ம் காட்டுக்குள்ள.
உண்மையாலுமே பரவாயில்ல. Super adventure trip. அட்வென்ச்சர்னா அட்வென்ச்சர், அப்படி ஒரு அட்வென்ச்சர். மெயினான இடத்துக்கு மட்டும் ஆள் நிறுத்திட்டாங்க. ரெண்டு இடம் மெயினான இடம், அந்த இடம்
ம்
ரெண்டு இடமே அதுக்கு மட்டும் ஆள் நிறுத்தி கரெக்டாக ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே செடி கை உள்ள வச்சு எதையாவது கிழிச்சிட போகுது.
ம் ஆமா பூரா பில்லு பில்லு மரம் பூ. ம்
இது ஆக்சுவலாக வந்து ரோடெல்லாம் கிடையாது.
ம்
இவங்க இந்த வண்டி ஓட்டி ஓட்டி ரோடு பண்ணியிருக்காங்க.
ஆமா, பத்து இருபது வண்டி ஓணம் கட்டி ரோடாயிடுச்சு.
ஆ முதல் இருபது வண்டி போயிருக்குது. அப்புறம் அதுக்கு முன்னாடி ஏதாவது இது டிராக்டர் இது ஏதாவது விட்டுருப்பாங்க.
ட்ரையல் பார்த்துரு ட்ரையல் பார்த்துருப்பாங்க.
ஆ ட்ரையல் பார்த்துருப்பாங்க. இந்த இடம் ஏறணும் நல்லா மேலே ஒரே ஸ்ட்ரோக்.
ஏறி ஏறு இதெல்லாம் ஏறிடுங்க.
அந்த சோடு எரிச்சாம இதில் இருக்கு.
ம் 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 ம்
அப்பா
அவ்வளோதான். அது என்ன இந்த இடம் வந்துச்சு போகுது.
ஃபஸ்ட்டு பேட்ச் காணம்மா. ஓ, எல்லாம் ஹோட்டல் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. மணி ரெண்டாச்சு. ஆ, டைம் ஆனாலே பசி எடுக்குது.
ம் பசிக்குது.
ஆமாம்மா, இன்ன வரைக்கும் ஆஃப் ரோடு உனக்கு என்ன பக்கத்தில் உட்காந்துட்டு ஜம்முன்னு உட்காந்துட்டு வந்துட்டேன் அம்னி.
ம் ஆமாம்.
ஆஃப் ரோடு ஓட்டி பாரு, ஓட்டினா தான் தெரியும் பசி.
அம்முனி
நல்லா காலையில் சாப்பிட்டு வந்தோம்னா ஜீரணமாயிருச்சு.
இந்த ரெண்டே ரெண்டு இது ரெண்டே ரெண்டு தானா?
எது அவ்வளோதான்,
அவ்வளோதானா? முடிஞ்சுதா? ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா?
ம் ம்
இங்கே வேறு
ஒன்றும் தெரியலையே.
செங்குத்தே இறங்குது நைன்டி டிகிரியில்.
இரு.
இங்கே வேறு எப்படி வா, அவ்வளோதான்.
அவ்வளோ லோவெல்லாம் எடுத்துட்டுருங்க. நீ இருக்குலோ
ஆமாம்,
இல்லை அங்கே போயிட்டு அங்கே மெயின் ரோடு எடுத்துட்டுக்கலாமா?
இங்கேயும் எடுத்து விட்டு விடு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன், நானும் மறந்துருப்பேன். இல்லைன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஆன்லேயே இருந்திருக்கணும்.
அது ஃபோர் வீல் டிரைவ் எடுத்தோடனே வண்டி ஃப்ரீயாக இருக்குது.
ஆ, ஃப்ரீயாக இருக்குதுல்ல. அப்புறம் என்ன இப்போ நாலு வீல் சுற்றுறதுக்கு ரெண்டு வீல் சுற்றுறதுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லைம்மா.
சே, நானும் அது மாருதிக்கிற கொண்டு வந்து சூப்பராக ஏறி இறக்கிருப்பேன்.
நம்ம சிட்டுவியா?
ம்
ஆமாம் ஆமாம், சிட்டு ஏறுமா. ஆள் பேர் சொல்கிறீங்க.
சிட்டு சிட்டு எங்கள் ஆம்னி எல்லாம் வந்து.
ஆ, சிட்டு சுட்டு வாமணி எல்லா வண்டியும் ரெடியாக இருக்கு. ஆமாம், உங்களுக்கு எல்லா வண்டியும் ஃபோர் வீல் டிரைவ் தானே.
ம் அப்புறம்
கிளாஸ் மூடிக்கும், கிளாஸ் மூடிக்கும்.
கிளாஸு
இல்லை என்ட்ரானோன்னா இங்கே வேறு நம்ம வண்டி ஊரா இங்கே தான் நிற்கிது. வந்த வண்டிக்கு ஊரா. ஓகேம்மா, போய் நின்னாங்க சாப்பிட வந்திருக்குங்க. எஸ்ஆர் சங்கல் ரெசார்ட். அங்கே போய் நாங்கள் சாப்பிட்டு என்ன இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம்.
அப்படி
எல்லாமே சாப்பிட்டு கிப்பிட்டு வந்தாச்சுங்க. பிரியாணி. மேடம் என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? வந்து கொஞ்சம் பிரியாணி, ரசம், தயிர்.
பிரியாணி. ம் ம்
நான் கொஞ்சம் பிரியாணி, முட்டை, ஐஸ்கிரீம், அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு இத்தனை.
ஆமாம், சிறப்பாக இருந்தது சாப்பாடு, நல்லாவே இருந்தது. எஸ்ஆர் ஜங்கல் ரெசார்ட் ஆனைக்கட்டி அப்படிங்கிற ஊரில் சங்கலில் சாப்பிட்டோம். எப்படியோ சரி, மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இப்போ ஆமாம், அடுத்து நம்ம டிஎம்எஃப்லாம் வெயிட் பண்ணாங்க. அவங்கள எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு வழி அனுப்பி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ கிளம்புறோம். இந்த இந்த ஆப் ரோடு கீப் ரோடெல்லாம் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஒரு கமெண்ட்டில் சொல்லிடுங்க எப்படி இருக்குன்னு. ஏம்மா உனக்கு எப்படி இருந்ததும்மா?
ம். மொக்கையா மொக்கையா இருந்துச்சு.
ஆ உனக்கா நம்ம அந்த காந்தலூரோட ஃபீல் இல்லை ஆப் ரோடெல்லாம். இன்னும் நல்லா பெரிய ஆப் ரோடு வேணும், இன்னும் போகலாங்க.
ம்.
நம்ம வேறு ஆப் ரோடு இடையில போக முடியாமல் போச்சு. இடையில கொஞ்சம் வேலைகள் இருந்துங்காட்டி இப்போ தான் பையனுக்கு பள்ளிக்கூடம்லாம் முடிஞ்சிருக்குது. அதனால் நம்ம அடுத்தடுத்த ஆப் ரோடு நிறைய போவோம். போகும்போது அடுத்த வீடியோக்கள் நிறைய போடலாங்க, ஆப் ரோடு வீடியோ. நாங்கள் நான் கிளம்புறேங்க. நன்றி, வணக்கம். Bye TMF.